எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த பவுண்ட்ரியிலேருந்து அங்கே போகிறாங்க பாருங்கள், அந்த பவுண்ட்ரி வரையும் இருக்குது. இந்த பவுண்ட்ரியில் அந்த பவுண்ட்ரி வரையும் இருக்குது. இந்த தார் இந்த மண் ரோடு தான் பாதை. இது பக்காவான பாதை. மொத்தம் இது வந்து பத்து ஏக்கரு பத்து ஏக்கரு. இந்த இடத்தோடைய ஒரு கார்னரில் வந்து இந்த டவர் போகுது. கார்னரில் வந்து இந்த டவர் போகுது. இது வந்து பிஞ்ச பிஞ்சக்காடு தான் இந்த இடம் வந்து. இந்த பவுண்ட்ரியிலேருந்து தான் ஆரம்பிக்குது இடம். இங்கேருந்து அந்த பவுண்ட்ரி வரையும் இருக்குது. இது எங்கே இருக்குன்னா அழகர் கோயில் பக்கத்தில் பூசாரிப்பட்டியில் தான் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. பூசாரிப்பட்டி ஊரை தாண்டினோன்னே இந்த இடம் இருக்குது. தார் ரோட்டில் இருந்து ஒரு ஒரு முந்நூறு மீட்டர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து பதினேழாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு சென்டு பதினேழாயிரம் பேசிக்கலாம். டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் வச்சுருக்காங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். இடம் ஃபுல்லாகவே இந்த சைடு தான் இருக்குது. ஒரு சைடு வந்து பவுண்ட்ரி போட்டிருக்காங்க. இடம் வந்து மே இங்கே இந்த சைடு தான் இருக்குது.